சிவாஜி சார் பிறந்த ஊர் தமிழ்நாடு. இங்கே நடிக்க தெரியாதவங்க வெளி மாநிலத்திலேருந்து வந்து நடிச்சிட போகிறாங்க, தெரியாதா?
அது என்ன சார், என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க? இங்கேயும் நிறைய நடிகர், நீங்க சொன்னதான் நடிகர் சிவாஜி அவர்கள் பிறந்த மண்ணு, இங்க இல்லாத நடிகர்கள் ஏன் வெளி மாநிலத்திலிருந்து எடுக்கணும்?
நம்ம வெளி மாநிலத்திலேருந்து வர வேணாம்னு நம்ம சொல்லலை, வரட்டும். நம்ம தான் வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தமிழ்நாடு தானே சொல்லி இருக்கிறவங்களை காலி பண்ணிட்டு இருக்கோம். நைட்டு பன்னெண்டு மணி தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருப்பாங்க மேக்கப்லாம் போட்டு. உண்மையில அதுவா ரியாலிட்டி? அது கிடையாது இல்லை. இப்போ அப்படி அப்படி என்னதான் கலரில் இருக்குன்னு எனக்கு தெரியல. கதை தான் முக்கியம், கலர் முக்கியம் இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வரும்போது புதுசாக இருந்தாங்க. இன்னைக்கு அவர் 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 இன்னைக்கு எங்கே உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சவர். இப்போ அவர் எல்லாரும் தெரிஞ்சிருச்சு, அதனால அவர் வேண்டாம்னு சொல்லுவாங்களா?
Meriba paneer soda. I trust Meriba.
வெள்ளித்திரைக்கு எப்படி மக்கள் ஆடியன்ஸ் இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு சின்ன திரைக்கு இருக்கிறாங்க சார். சின்ன திரை அப்படின்னு சொன்னாலே வந்து எப்படி சொல்றது, இப்போ ஒரு வெள்ளித்திரைக்கு ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா டூ ஹவர்ஸ் மட்டும்தாங்க சார், பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் சின்னத்திரை நாடகங்கள் வரும்போது இது நம்ம வீட்லேயே வந்து ஒரு சொந்தக்காரங்க வர மாதிரி எப்பவுமே சொல்லலாம், பாண்டியன் ஷோ நாடகம் வருமா பா, இந்த டைம்க்கு அவர் வந்துருவார்ப்பா, நிறைய ஒரு நிகழ்வுகள் சொல்லிட்டே போகலாம். அப்படி இருக்கும் போது மக்கள் மத்திய பொறுத்த வரைக்கும் ஆ சின்னத்திரை நடிகர்கள் நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு இல்லாம பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சின்னத்திரை நடிகர் நடிகைகளுக்கும் பிரச்சனைகள் இருக்கு. அதில் முதல் கட்டமாக சொல்ல போனால் மாற்று மொழி நாடகங்கள், அந்த நாடகம் அதிகமாக டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இருந்தே. ஆனால் இப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நாடகங்கள் வர்றதுனால வந்து இவங்களான வாய்ப்புகள் போகுது, பணம் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி சின்ன திரை அதை தாண்டி நீங்கள் எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கு இல்லையா? ஆக்சுவலி நாம் டைரெக்டாக வீட்டுக்குள்ளே கொண்டு போய் கொண்டு, அதனால் இல்லத்திரை கூட சொல்லலாம்னு சொல்லி முன்னாடி நம்ம நிர்வாகத்தில் நிர்வ இருந்தவங்களாம் சொல்லியிருக்காங்க. சின்ன திரையை தாண்டி இல்லத்திரையெல்லாம் சொல்லலாம். ஏன்னா ஒரு வீட்டிலே நம்ம ஸ்க்ரீன் அங்கே இருக்குது, டிவி இருக்குது எல்லார் வீட்லேயும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இடத்துல ஏன்னா இப்போ தேட்டருக்கு போனோம்னா காசு கொடுத்து போய் பார்க்கணும். இங்கே அப்படி இல்லை. இங்கே நம்ம நேராகவே வீட்டில் எடுத்து போகிறதுனால தான் சின்ன திரை இன்னும் ஃபெமிலியர், இன்னும் வெள்ளித்திரைக்கு கொஞ்சம் கூட சளைச்சவங்களில் தான் சின்னத்திரை அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போது வளர்ந்துருக்கு. சின்னத்திரையோட வளர்ச்சி வந்து அபார வளர்ச்சியில் தான் இருக்குது.
அபார வளர்ச்சின்னு சொல்லலாம்.
அதோட அடுத்த கட்டம் தான் இப்போ ஓடிடி வெப் சீரிஸ் அப்படி போயிட்டுருக்கு. இதில் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி மொழி மாற்று தொடர், நிச்சயமாக மொழி மாற்று தொடர்னால இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுறது உண்மைதான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் முன்னாடி ரொம்ப விஸ்வ விஸ்வரூபமாக இருந்தது இந்த மா மாற்று மொழி தொடர்கள்லாம். டப்பிங் சீரியல்ஸ்ன்றது அப்போ ஏகப்பட்டது வந்துக்கிட்டே இருந்தது. பட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இந்த டப்பிங் நளினியம்மா தலைமையில் அப்போது ஒரு ராதிகாம்மா, ஆர்கே செல்வமணி இவங்கெல்லாம் சேர்ந்து அப்போ வந்து ஒவ்வொரு சேனலில் போய் லெட்டர் கொடுத்து அதுக்கு ஒரு அமைதியான முறையில் ஒரு வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு உண்ணாவிரதம் மாதிரி இருந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க என்னென்னா எல்லா சேனல்ஸும் படிப்படிப்படியாக குறைஞ்சி இன்றைக்கி இல்லைன்னு சொல்ல முடியாது, நடுவில் இல்லாமல் இருந்தது. இப்போது ஒன்று ரெண்டு திரும்ப வெளியில் வந்துகிட்டு இருக்கு. இதில் என்ன பெரிய வருத்தம்னா, ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு தமிழ் தொடரில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஏன்னா வெளிமா சிவாஜி சார் பிறந்த ஊர் தமிழ்நாடு, இங்கே நடிக்க தெரியாதவங்க வெளி மாநிலத்திலேருந்து வந்து நடிச்சிட போகிறாங்க. அங்கேருந்து கேட்டு கலருன்றாங்க. ஓகே, ஒரு ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க, மூணு பேர் எடுத்துக்கோங்க. ஆனால் இப்போல்லாம் என்ன நடக்குதுன்னா அதுதான்
அதான் நடிகர்களையும் அதிகம் இப்போ நீங்க ஸ்டார்டிங் சொன்ன அவங்களே அதிகமா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றாங்க.
இப்போது சில சில இப்போ இப்போ ச வேறு சன் டிவி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரி பெருசாக அங்கேருந்துலாம் எடுக்கிறது இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா
அப்ப யார் அதிகமா எடுக்கிறாங்க சார்? எந்த சேனல்?
எடுக்கிறாங்க, ஜீ தமிழ் எடுக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கல, எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன கேரக்டர் கூட வெளி மாநிலத்திலேருந்து கொண்டு வராங்க. ஏன் இங்கே இருக்கவங்களுக்கு நடிக்க தெரியாதா?
அது என்ன சார், என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்க? இங்கேயும் நிறைய நடிகர் நீங்க சொன்னதான், நடிகர் சிவாஜி அவர்கள் பிறந்த மண்ணு, இங்க இல்லாத நடிகர்கள் ஏன் வெளி மாநிலத்திலிருந்து எடுக்கணும்?
நம்ம வெளி மாநிலத்திலேருந்து வர வேணாம்னு நம்ம சொல்லலை, வரட்டும். நம்ம தான் வந்தாரே வாழ வைக்கும் சென்னை தமிழ்நாடு தானே சொல்லி இருக்கிறவங்களை காலி பண்ணிட்டு இருக்கோம். அதனால வ வர வேணாம்லாம் சொல்லலை. ஒரு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க, ஹீரோ ஹீரோயின் அந்த மாதிரி எடுத்துட்டு வச்சுக்கோங்க. மற்ற எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்ட் கூட இங்கே இருக்கவங்க, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு இருக்கவங்களுக்கு கொடுங்கன்னு தான் நம்ம வேண்டுகோளாக வைக்கிறோம். காரணம் அதையும் வந்து அவங்க அவங்களையும் நீங்கள் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், தங்கச்சி அக்கா எல்லாமே நீங்கள் அங்கேருந்து அம்மாலேருந்து எல்லாமே அங்கேருந்து வெளி மாநிலத்திலேருந்து எடுக்கும் பொழுது ஏற்கனவே மொழி மாற்று தொடர்பு வந்து ஒரு அல அல அலசி ஒரு அலை மாதிரி வந்து எல்லாரையும் கொஞ்சம் அழிச்சு திரும்பி இப்போ தான் நம்ம ஒரு அஞ்சு ஏழு எட்டு வருஷமாக திரும்ப இங்கே இருக்க அந்த மொழி மாற்று தொடர்கள் குறைஞ்சி இங்கே தமிழ் நேரடி தமிழ் தொடர்கள் நல்லா பெரு பெருசாக ஹிட் ஆகிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமா சார், நாகினி வந்த டைம்ல நந்தினின்னு ஒரு serial இப்போ மக்கள் கொண்டாடுறாங்க.
எஸ், அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பிரச்சனைனா இந்த பிரச்சனை வந்துருச்சு. மாற்றுமொழி தொடர்கள் போய் இப்போ மாற்றுமொழி நடிகர்கள் உள்ளே வர்றதுனால நம்ம எல்லாரையும் அரவணைக்கிறோம், யாரையும் வேணாம்னு சொல்ல, அவங்களும் வரட்டும், இங்கே இருக்கவங்களுக்கும் கொடுங்கன்னு கேட்குறோம். இங்கே இருக்கவங்களுக்கும் ஒரு மேஜர் போர்ஷன் கொடுங்க அப்படி தான் கேட்குறோம். இங்கே இருக்கவங்க டெஃபினட்டாக எதுலையும் சளைச்சவங்க இல்லை. என்ன வேணா மேபி கலர் வேணால் கொஞ்சம் இருக்கலாம், மற்றபடி எல்லாரும் வந்து இப்போ அதை பார்க்கல, நல்ல கதை இருந்தால் போதுமே, யாரும் கலரை பார்க்க போகிறதில்ல. இப்போது டப்பிங் serial நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருப்பாங்க மேக்கப்லாம் போட்டு. உண்மையில் அதுவா ரியாலிட்டி? அது கிடையாதுல்ல. நம்ம இப்போ வந்து வெட்டி ஒலி, உறவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமான கதைகள், நாதஸ்வரம் இதெல்லாம் எதை அத்திப்பூக்கள், இது திருமதி செல்வம், இதெல்லாம் வந்து அந்த கதையோட நேச்சர் எவ்வளோ யதார்த்தமாக நம்ம தமிழ் நம்ம நம்ம கலாச்சாரத்துக்கு இருந்து அதெல்லாம் பெரிய பெரிய ஹிட் ஆயிருக்கு, அவ்வளோ பெரிய ஹிட்டாக இருக்குது.
அத்திப்பூக்கள் ஒரு லிஸ்டே போடலாங்களே.
எடுத்த ஹிட்டான சீன்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ அதை தாண்டி இப்போ அப்படி அப்படி என்னதான் கலரில் இருக்குன்னு எனக்கு தெரியல. கதை தான் முக்கியம், கலர் முக்கியம் இல்லை. கதை நல்லா இருந்துச்சுன்னா நல்லா போ போக போகுது, அவ்வளோ தானே. அந்த மாதிரி இப்போ என்னென்னா இப்படி ஒரு அலை இப்போ வீசிட்டு வருது. இந்த அலையை நாங்கள் வந்து தத்தளித்து அதில் நீந்தி இது வரணும். நாங்கள் இது எல்லாமே இப்போ எங்களுடைய நிர்வாகம் வந்து ஒரு மூணு மாதம் ஆகுது, புதிய நிர்வாகம் சின்ன சின்ன நடிகர் சங்கத்தில். நிச்சயமாக எல்லாத்தையும் இதுக்கு ஒரு முடிவு எப்படி எடுத்துகிட்டு வரோம்னா, நம்ம போய் யார்ட்டையும் எல்லாமே ரெக்வஸ்ட் தான், வேண்டுகோள். எவ்வளோக்கு அவங்க எங்கள் உறுப்பினர்களாக எங்கள் காலில் யார் காலில் விழுறதுக்கு நாங்கள் ரெடி.
ஏன்னா எங்கள் உறுப்பினர்களுக்கு வேலை இருந்தால் வேலை வேணும், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வேலை வேணும். அவங்க இப்போ உங்களுக்கு வந்து ஆடிஷன் வச்சு அதில் சாட்டிஸ்ஃபைட் இல்லையா, ஓகே ஃபைன். ஆனால் அப்படி இல்லையே, ஊன்னு சொல்கிறதுக்கு கூட ட ப்ராம்ப்ட் கொடுக்கணும். ஊ ஓகே அப்படி சொல்கிறதுக்கு கூட ஒருத்தர் ப்ராம்ப்ட் கொடுத்தா தான் இங்கே நடிக்கிறாங்க. அப்போ அவங்க தமிழே தெரியல, ஆனால் தமிழ் தொடரில் நடிக்கிறாங்க. இது கொஞ்சம் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்தான். இதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் ஒரு ஒரு குறிப்பிட்ட இப்போ கர்நாடகா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடருக்கு அங்கே ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு தொடருக்கு ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வரலாம், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நடிக்க வைக்கலாம். ஒரு தொடர் அங்கே வந்து நேரடி இது டப்பிங் இல்லை, லைவு. ஆனால் நீங்கள் அதுவும் கன்னடம் தெரிஞ்சிருக்கணும் அங்கே. அது அங்கே ஜியோ பாஸ் பண்ணி அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி தான் சொல்கிறோம். நாம என்ன சொல்கிறோம், ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் புதுசாக ஐ மீன் எங்கே வேணால் இருந்து எடுத்துகிட்டு வாங்க, மலையாளம் சரி, க கன்னடம், தெலுங்கு எங்கே வேணால் எடுத்துகிட்டு வாங்க, எல்லாரும் நம்மளோட சக நண்பர்கள் தான், தோழமைகள் தான். ஆனால் மீதி இருக்கக்கூடிய இருக்க மற்ற எல்லா கேரக்டர்ஸும் இங்கே இருக்கவங்களுக்கு கொடுத்தா அவங்க, ஏன்னா இப்போ என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக எனக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. எனக்கு இந்த சீ நடிப்பை தவிர எனக்கு வேறு இந்த தொழில் தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. அவங்களும் அதில் கொஞ்சம் அவங்களுக்கான வாழ்க்கை இருக்கும்ல, வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? அது
சார், இந்த பிரச்சனைக்கு வர்றதுக்கு காரணம் யார் சார்? இயக்குனர்களா, தயாரிப்பாளர்களா, இல்ல டிவி சேனல்ஸா? யார் எதிர்பார்க்குறீங்க இந்த மாதிரி?
இல்லை, இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் அப்படி தாண்டி இப்போல்லாம் ஃபண்டட் அப்படின்னு வர்றதுனால இப்போ அதான் சொன்னேன், ஒரு சில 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 பேர்லாம் சில சேனல்ஸ்லாம் இங்கே இருக்கவங்களுக்கு நமக்கு வந்து தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஒரு ஒரு சில அவங்கள்ட்டையும் நம்ம வேண்டுகோள் வைக்கிறோம், இந்த மாதிரி இல்லை இங்கே இருக்கவங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் இல்லையா, நம்மளோட வழி தெரியாமல் இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் இங்கே கலைஞர்கள் இல்லைன்னு நினைக்க நினச்சிட்டு இருக்கலாம், அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி இங்கே இருக்கவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கணும், கேட்கலான்னு இருக்கும்.
ஓகே, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, வெள்ளித்திரைக்கு சகிச்சது கிடையாது நம்ம சின்ன திரை அப்படின்னு. ஆனா சின்ன திரையில இருக்க நடிகர் நடிகைகளோ வந்து வெள்ளித்திரைக்கு போனா வந்து குதிரை கொம்பா இருக்கு, அவ்வளவு சீக்கிரம் எடுத்துக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்களே சார், அதெல்லாம் உண்மைகளா?
இருந்தது உண்மைதான், இருந்தது உண்மை, இருந்ததுன்னு சொல்ல வரேன்.
ஓகே,
ஏன்னா இப்போ அது இல்லை, இப்போ பெருசாக இல்லை, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆனா இருக்கு இப்போ.
இருக்கும், அது இருக்கும் இல்லையா?
அது எதனால சார்? இவங்களும் நடிகர்கள் தான், அவங்களும் நடிகர்கள் தான், எதுக்கு இந்த ஸ்பெஷாலிட்டி
எனக்கு இப்போ இருக்கான்னு தெரியல. இப்போ ஏன்னா பெருசாக அந்த முன்னாடி இருந்தது, ஆனால் இப்போ எனக்கு அது கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த அளவுக்கு தெரியல. பட் அது எனக்கு அந்த கேள்விகள் இருந்தது, ஏன் என்ன அங்கே இங்கே இருக்கவங்க போகிறதுனால என்ன உங்களுக்கு பிரச்சனை? அது என்ன ஒரு விஷயம் சொல்லுவாங்க என்னென்னா, இங்கே தினமும் வந்து இவங்க ஃபேஸ் டிவியில் வருது, ஸோ ரொம்ப பரிச்சயமாயிடுது, நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கில் எடுக்கிறோம் அப்படின்னா, நான் ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து ஆப்பிள் தான் ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கில் இருந்து எடுக்கிறோன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வரும்போது புதுசாக இருந்தாங்க. இன்னைக்கு அவர் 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 இன்னைக்கு எங்கே உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சவர். இப்போ அவர் எல்லாரும் தெரிஞ்சிருச்சு, அதனால அவர் வேண்டான்னு சொல்லுவாங்களா?
சொல்ல முடியாது இல்லையா?
ஆ முடியுமா? அதனால இங்கே முகம் தெ தினமும் வந்து டிவியில் வந்துட்டு இருக்கு, தினமும் வர்றதுனால அது ஒரு ரீசனாக சொன்னாங்க. அதனால வந்து ஃப்ரெஷ்ஷாக வேணும், இவங்களாம் serial ஆர்டிஸ்ட் சொல்லிடுவாங்க அப்படின்னா. ஆனால் எந்த இடத்துல நாங்கள் ச சலிச்சவங்களாம் கிடையாது. வாங்க நீங்கள் நடிங்க, ஒரு நாளைக்கு பன்னெண்டு சீன் பதிமூணு சீன் நாங்கள் நடிக்கிறோம் சின்ன திரையில். படங்கள் நடிக்கிறவங்க எத்தனை சீன் எடுப்பாங்க?
ஒரு நாளைக்கு ஒரு சீனு ரெண்டு சீனு அவ்வளோதான். ஆனால் இங்கே நாங்கள் நடிக்கிறது பதினாறு சீன், மினிமம் பன்னெண்டு சீன் பண்ணுறோம் ஒரு நாளைக்கு.
ஒன் டேக்கு.
எஸ், அப்போ அவ்வளோ ஸ்பீடாக, ஏன்னா இங்கே டேப்பு நம்ம டெய்லி எபிசோட்ஸ்.
இப்போ மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஷூட்.
எஸ், ஏன் டெய்லி நம்ம டெ டெலிகாஸ்ட் இருக்கிறதுனால நமக்கு அந்த சீன்ஸ் எடுத்தாகணும்.
ஓகே,
அவங்க மினிமம் ஒரு எட்டாவது இருக்கும் சீன் முடிக்கணும். அப்படி அவங்களுக்கு வந்து அப்போ தான் ஃபுட்டேஜ் கிடைக்கும்.
minimum. Okay
ஒரு எபிசோட் இருபத்தி ரெண்டு நிமிஷம்னா அவங்களுக்கு டே பை டே போகணும் இல்லையா, அதுக்காக அந்த எடுப்போம். பட் சொல்கிறேன், அப்போ எந்த இடத்துல நாங்கள் சலிச்சவங்க இல்லையே. இப்போ நீங்கள் ஒரு சீன் ரெண்டு சீன் தானே பண்ணீங்க, அப்போ நாங்கள் இல்லை. ஸோ அதனால் அப்படியெல்லாம் பார்க்குறதில்ல, இனிமேல் பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் கலைஞர்கள் தான். இங்கே நிறைய பேர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க இருக்காங்க, நல்லா நடிக்கிறவங்க இருக்காங்க. அதுக்கான கதாபாத்திரம் கிடைக்கும் போது இங்கே இருக்கவங்களையும் இப்போ பெரிய பெரிய திரையில பயன்படுத்தினா பயன்படுத்தணும்னு இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் வைக்கிறேன்.
ஓகே சார். இப்போ நீங்களே சொன்னீங்க வெள்ளித்திரையை விட சின்ன திரையில வந்து சீன்ஸ் நாங்கள் அதிகமாக இருப்போம் காலையில நைட் வரைக்கும் அப்படின்னு. அப்போ எவ்வளோ நாள் சார் ஷெட்யூல் ஒன் டேக்கு? ஏன்னா இதெல்லாம் ஒர்க் ப்ரெஷர் ஆகும், நடிகர்களும் சரி நடிகைகளும் சரி, அவங்களோட குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் இருக்குமா?
ம்
இது ஒர்க் ப்ரெஷர் தானே, ஒரு ப்ரெஷர்னு பார்க்கலாமா?
இல்லை, நமக்கு சீரியலை பொறுத்த வரைக்கும் nine to nine call sheet இருக்குது. இந்த நைன் ஆ டைமிங்கா இருக்குது.
அதிகமாக இருக்குங்க சார். இல்லை அதிகமாக இருக்குமா எனக்கு? ஆமாங்க சார்.
இது நைன் டு நைன் ஏற்கனவே போட்டு அந்த அப்படியே அதுலேருந்து அப்படியே தான் போயிட்டுருக்கு. சில இடங்களில் வந்து கொஞ்சம் இப்போது அந்த எபிசோட் வேணும், அர்ஜென்ட் இருக்குது அப்படின்னா, ஒருவேளை ஒரு லொக்கேஷன் மாற்ற முடியல அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி நைட்டு போடுவாங்க, கண்டினியூ பண்ணுவாங்க. சில கம்பெனி இப்போ அதை நம்ம கேட்டிருக்கோம், ஒம்பது மணிக்கு மேலே போகும் பொழுது அது ஒர்க், ஏன்னா ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் வாரத்துக்கே ஒர்க் பண்ணணும்னு சொல்லி நமக்கு லாபம் இருக்குது. பட் இருந்தாலும் பட் நம்ம இங்கே இந்த துறையில் அப்படி பண்ண முடியாது. காரணம் இந்த எபிசோட்ஸ்னால தான். நம்ம வந்து டெய்லி டெலிகாஸ்ட் கொடுக்கணுன்றதுனால அதில் நம்ம வந்து இப்போ ஒம்பது டு ஒம்பது, ஏன்னா யாரும் வந்து அங்கே டயர்டாக மாட்டாங்க. உண்மையில் ஷூட்டிங் இருந்தால் எல்லாரும் ரொம்ப சந்தோஷம். அதனால் ஜ நம்ம வந்து அது விருப்பப்பட்டு இன்ட்ரெஸ்ட்டோட பண்ணுறோம் இல்லையா, அப்படி இருக்கும்போது <clears throat> போகும். பட் ஒம்பது மணிக்கு மேலே போகுது. இப்போ நம்ம வேண்டுகோள் வச்சுருக்கோம், இந்த நைன் டு நைன் தாண்டி போகும்போது சில கம்பெனிஸ் அவங்களே பேமெண்ட் கொடுப்பாங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரையும் போனால் ஆஃப் பேமெண்ட்டு, மறுநாள் காலைல ஆறு மணி வரையும் போச்சுன்னா டபுள் கால் ஷீட் அப்படி வரும். சில இடங்கள் இல்லாத இடங்கள் இப்போ நம்ம ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடி. வேலை செய்யும் போது அதுக்கான ஊதியமும் இருந்தால் அவங்களுக்கும் சரி அவங்க குடும்பத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ இது கலைஞருக்கு வந்து ஸ்பெஷல் ஒரு சுமையாக இருக்காது.
விருப்பப்பட்டு செய்கிறவங்களுக்கு சுமையாக இருக்காது சார். அதுதான்
சரி, என்னோட கேள்விங்க சார். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் சொன்னீங்க இந்த கலர் பார்க்குறாங்க அப்படின்னு, மக்களுக்கு இந்த கேள்வி இருக்கு, என்ன பாது எல்லா சீரியலையும் பார்த்தா நல்லா கலர்ஃபுல்லாகவே வராங்களே, எல்லாரும் வெள்ளையா இருக்காங்க, அப்போ கருப்பா இருக்கு கலைஞர்கள் வந்து முன்னாடி வர முடியாதா? ஆனால் சில serial நீங்கள் பார்ப்பீங்க கருப்பா இருக்க கலைஞர்களும் வருவாங்க, ஆனால் உங்களுக்கு முக்கியத்துவம் இருக்காது. ஒரு இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட கலைஞராக தான் இருப்பாங்க. சீரியலில் நடிக்கணும் நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கணும், ஆனால் நீங்கள் வெளித்திரையில பாருங்க அந்த பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்றாங்களே சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
இருக்கு, இல்லைன்னு சொன்னால் அது பொய்.
ஏன்னா வெள்ளித்தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் கருப்பு தான், ஆனால் இன்னைக்கு வந்து டாப் ஸ்டாரா இருக்கார். விஜய் சேதுபதி அவர்களும் கருப்பு தான், ஆனா மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனா சின்னத்துல அப்படி கிடையாது அப்படின்னா.
அதான் பெரிய திரை இப்போ என்ன, இப்போ இருக்க காலக்குட்டி காலகட்டத்தில் பெரிய திரையில் ரொம்ப என்ன சொல்கிறது, இயல்பாக நம்ம பக்கத்து வீட்டு பையன் ஒரு கதை பண்ணுறாங்கன்னா ரொம்ப இயல்பாக இருக்குது. இப்போ அங்கே நீங்கள் வெள்ளை வெள்ளை அதை பார்க்க முடியாது. ஆனால் அதுதான் விரும்புகிற விரும்புகிறாங்க, நானும் விரும்புகிறேன். என்னென்னா அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மக்கள் விரும்புகிறாங்க.
மக்கள் விரும்புறாங்களா சார்?
அந்த கதையோடு ஒன்றி பார்க்கணும். அந்த கதாபாத்திரத்துக்கு யார் ஆப்டாக இருப்பாங்க, அது கலர் பார்க்க. அதான் நான் சொன்னேன், கலர் முக்கியம் இல்லை, கதை முக்கியம்னு சொன்னேன். ஸோ அது தேவையில்லை தான். அது சின்ன திரையில வரணும். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஆனந்தராகம் சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோலாம் அது நல்லா அந்த கதை அந்த கதை அதுக்கேற்ற கதை அதுக்கு அதுக்கு ஆப்டாகவும் இருப்பாப்புல. அவர் கருப்பாக தான் இருப்பார். நல்லா தான் போயிட்டுருக்கு ப்ராஜெக்ட்டு. அப்போ எது முக்கியம்? கதை, கலர் முக்கியம் இல்லைல்ல, கதை தானே முக்கியம். அதை தான் நானும் வேண்டுகோளாக கேட்குறேன். ஸோ எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் நடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால கலரை பார்க்க வேண்டாம், அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்களாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஓகே சார், சில பேரண்ட்ஸ் வந்து சில விஷயங்களை சொல்றாங்க சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த நாடகங்களை வந்து ஒரு நாகரிகம் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இது குழந்தைகளும் நாடகம் பாக்குறாங்க. இப்ப வர இந்த நாடகங்கள்ல வந்து இந்த முத்த காட்சிகள் இருக்கு, இந்த கட்டிப்பிடிக்க சீன்லாம் இருக்கு, இதனால வந்து பசங்க கெட்டு போவாங்களே, இந்த மாதிரி சீன்ல வைக்கிறது வந்து சரியே இல்லையா அப்படிலாம் சொல்றாங்க.
இன்னும் அப்படி இருந்தது, இல்லாமல் இருந்தது. பட் நடுவில் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். நடுவில் சில இதில் இருந்தது அந்த மாதிரி.
இல்ல அப்ப சில சில நாடகங்களை வந்துட்டு போகுது. ஏன்னா குழந்தைங்களோட நாங்க பாக்குறோம், எப்படி பாக்குறாங்கன்னு கேக்குறாங்க.
உண்மைதான். அது அதை தவிர்க்கணும், தவிர்த்தா நல்லாயிருக்கும். என்ன அப்போது ஒரு ஒரு சேனலில் ஒரு பெரிய ஷோ போகுது, அந்த ஷோ பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது? அதே வந்துட்டு ஏன் அது கண்ட்ரோலில் கொண்டு வரல, எதுக்கு அது ஒரு வரமுறையை தாண்டி போகுது? அப்படி போகக்கூடாது. எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
ஸோ அந்த வரமுறையை தாண்டி தான், ஏன்னா நம்மளோட கல்ச்சர் அப்படி இருந்திருக்கும். நம்மளுடைய இதில் இருக்கும் பொழுது அந்த வரமுறைக்குள்ளே இருக்கணுன்றது தான் இருந்தால் நல்லாயிருக்கும். கதைக்கு தேவைப்படுற படங்கள்ல இருக்குது, தேவைப்படுது அப்படி பண்ணுவாங்க. பட்டு ஒருவேளை அப்படின்னு தான் டிஆர்பி வரும்னு நினச்சி பட் அதை தவிர்க்கணும்.
தலையில ஓகே.
தவிர்க்க குழந்தைங்க பார்க்கலன்னா பிரச்சனை இல்லை. குழந்தைங்க இப்போ இப்போ இன்னொன்று சீரியல்னு இல்லைங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம் எடுத்தாலும் சரி, ஒரு ஷார்ட்ஸ், இப்போ யூடியூப் ஷார்ட்ஸ் எடுத்தாலும் சரி, அதில் என்ன வருது? பசங்கள்லாம் நீங்கள் மொபைல் வச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாததா? அப்போல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம காலேஜ் படிக்கும்போது அப்புறம் தான் தெரியும். இப்போ அப்படி இல்லை, பிறந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துலேயே அதுங்களுக்கு எல்லாம் தெரியுது பசங்களுக்கு. ஒரு யூடியூப் எடுக்கிறோம், ஒரு ஷார்ட்ஸ் ஓப்பன் பண்ணால் அதில் என்னெல்லாம் வரல, பயமாக இருக்குது. அது பார்க்கும்போது அது ஹெல்த்தியே கிடையாது. மீடியா இது சோஷியல் மீடியா ஒரு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லதோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆபத்தானதும் கூட. ஸோ அது அதனால இப்போ சீரியலில் வந்து முத்த காட்சி ஏதோ கொடுக்கறது வந்து இதை கம்பேர் பண்ண தப்பே இல்லை. அதுதான் இதுலேயே பார்த்துருவாங்களா, அப்புறம் என்ன
அது சில பேர்லாம் சொல்லுவாங்களே சார், இப்ப குடும்பங்கள் கெட்டு போறதுக்கான இந்த சினிமா அந்த serial தான் அப்படிலாம் சொல்றாங்களே சார், அதெல்லாம் பார்க்கும் உங்களுக்கு என்ன தோணும்?
சிரிப்பாக தான் வரும். ஏன் அங்கங்கே நடக்கிற பிரச்சனை தானே இதில் கொண்டு வந்து எழுதுறாங்க. எல்லாம் வெளியிலேருந்து யாரும் புதுசாக வந்து இல்லை, என்ன வாழ்க்கையில் நடக்குதோ. இப்போ மாமியார் மருமகள் பிரச்சனை என்ன, எங்கேருந்து வந்தது? இப்போ எங்கள் எல்லா வீட்லேயும் தான் இருக்குது.
ஆதி காலத்துல இருக்குங்களே.
என் வீட்டில் இல்லையா? எல்லா வீட்லையும் தான் இருக்குது. ஸோ இதை மையப்படுத்தி தான் ஆரம்ப காலத்தில் சீரியல்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் கதைக்களங்கள் நிறையா, ஒருத்தருக்கு ரெண்டு ஒய்ஃபு அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அது நல்ல கதைகள், நல்ல கதைகளாக நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, நல்ல கதைகள். ஸோ அது தொடர்ந்தா நல்லாயிருக்கும்.
ஓகே சார், நம்ம ஸ்டார்டிங் டைம்லாம் வந்து இந்த சின்ன குழந்தைகளுக்கான சில நாடகங்கள் வரும், மாய மச்சேந்திரா, இந்த ஜி பூம்பா அப்படின்னு.
ஆமாம்
ஆனா இப்போலாம் அவ்வளோ வரதே இல்லைங்களா சார் குழந்தைக்கெல்லாம் நாடகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது?
ஆமாம், இப்போ அந்த மாதிரி தொடர்கள் இல்லை இப்போ.
எதனாலங்க சார்?
தெரியல, கதைக்களம் அது அவங்க முடிவு பண்ணுறது, கதைக்களம் தயாரிப்பாளர்கள் சேனல்கள் அவங்க முடிவு பண்ணுறது. ஒருவேளை குழந்தைங்க யாரும் டிவி பார்க்க எல்லாம் மொபைல்லே வச்சுருக்கிறதுனால, மொபைல் பார்த்தா போதும்னு இருக்கிறதுனால அப்புறம் குழந்தைங்களை எடுத்தால் எப்படி அப்படி இருந்துக்கலாம். பட் இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வருது, செல்லமே செல்லம் சொல்லி சன் டிவியில், அது குழந்தைங்களை மையப்படுத்தி தான். ரெண்டு நாள் ஆகுது, நேற்றுலேருந்து டெலிகாஸ்ட். அது குழந்தைங்களை மையப்படுத்தி தான். ஏன்னா ஆறரை மணி ஸ்லாட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களை மையப்படுத்தி அப்படி தான் வரும். ஆறரை மணி தொடர்களில் ஆறரை மணி ஸ்லாட்ஸ் நான் சொல்கிறது சன் டிவியில் அங்கே குழந்தைங்களை மையப்படுத்தி தான் அந்த ஸ்லாட்டே இருக்கும். நிறைய அந்த மா நிறைய சொன்னீங்களே அது எல்லாமே அந்த டைம் தான்.
மாயா மச்சேந்திரா, ஜி பூம்பா.
ஸோ நடுவில் ஹனுமான் இதெல்லாம் வந்தது. இப்போது அந்த குழந்தைங்களை மையப்படுத்தி ஒரு ப்ராஜெக்ட் டெலிகாஸ்ட் வருது, வரும்.
என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார், இப்போ இருக்க சின்ன திரை நடிகர் நடிகைகளுக்கு பாதுகாப்பு அவ்வளோ இல்லை சில serial அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அவங்களுக்கு பாதுகாப்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சார் ஒரு தலைவரா?
பாதுகாப்புன்னு எந்த வகையில் சொல்கிறீங்க?
சார் அது வந்து சரியா பேமெண்ட் வராது, இப்போ ஒரு ஷோ நடிக்கிறாங்க, ஒரு serial நடிக்கிறாங்க அப்படின்னா சரியா பேமெண்ட் வராது, முன்ன பின்ன ஆகும் அப்படிலாம் சொல்றாங்க சார்.
ம் அது எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்குமே சேர்த்து தான் சங்கம். எங்கெங்கெல்லாம் பேமெண்ட் வராது, இது முன்னாடி நின்ன நிலுவைகள் இதெல்லாம் இப்போ நாங்கள் பொறுப்பேற்ற உடனே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எல்லாமே அந்த உடனே உடனே சார்ட் அவுட் பண்ணுறோம். இப்போ கூட ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பத்து லட்ச ரூபா பேமெண்ட் பெண்டிங் நின்றுது. இப்போ அது வாங்கி வாங்கியிருக்கோம் நாங்கள். பி பிடிசி செக் வாங்கியிருக்கோம். அவங்க ஒரு லட்ச ரூபா கேஷ் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த மந்த் எண்டுக்குள்ளே இன்னும் ரெண்டு ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க தயாரிப்பாளர். அவரும் ப்ரொடியூசரும் வந்து அவங்களும் நம்ம நம்ம கேட்கும்போது அந்த இணக்கமாக அவங்களும் வந்து நமக்கு உதவ ஹெல்ப் பண்ணுறாங்க, கூட வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அந்த பிரச்சனை எல்லாமே நாங்கள் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் இந்த நிர்வாகம்.
அது இப்போ பெண்களுக்காக கவுன்சிலிங் கொண்டு வரீங்க வர சொல்லியிருக்கீங்க.
எஸ், எல்லாத்துக்குமே எல்லா என்ன அதாவது தொழில் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த நிர்வாகம் எங்களுடைய உறுப்பினர்களுக்காக நிற்கும்.
ஓகே சார், கவர்மெண்ட்டுக்கு நீங்க வந்து சில கோரிக்கை சில கோரிக்கைகளை வச்சு எனக்கு இது பண்ணுங்க அப்படின்னு சில கோரிக்கை நீங்க வச்சிருக்கீங்களா?
எஸ், நாங்கள் வந்த உடனே முதலமைச்சர் அவர்களை போய் மரியாதை நிமித்தமாக நாங்கள் சந்தி சந்தித்தோம். அதுவும் வந்து அது ஒரு அவரையும் சரி, துணை முதல்வரையும் சரி, செய்தித்துறை அமைச்சரும் நாங்கள் வந்து சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். அதாவது அது நாங்கள் ஜெயிச்சு வந்த உடனே அப்பாயின்மெண்ட் கேட்ட உடனே ஒரு மூணு மணி நேரத்தில் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க சார். ஸோ அந்த விதத்தில் அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் எங்களுடைய வயது மூப்பில் இருக்கவங்களுக்கு வந்து பென்ஷன் ஸ்கீம், நம்ம கவர்மெண்ட் சைடில் இருக்கிற பென்ஷன் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் மெடிக்கல் சைடில் வந்து இலவச மருத்துவம், அதாவது காப்பீட்டு திட்டம் எல்லாருக்குமே இல்லை. இங்கே கலைஞர் காப்பீட்டு திட்டம் வந்து எங்கள் இதில் பாதி பேருக்கு இன்னும் வாங்கலை. அங்கே அந்தந்த மண்டல வாரியாக தானே வாங்கணும். ஸோ அது வந்து நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சார்ட்டையும் அவர்கிட்டையும் ஒரு மனு கொடுத்து ஒரே இடத்துல வச்சு பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கோம். பட் அது இன்னும் ப்ராசஸில் இருக்குது, எல்லாம் ஃபார்ம்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் எங்களுக்குன்னு வந்து ஒரு சின்னத்திரை நடிகர் சங்கத்துக்கோ இல்லை கூட்டமைப்புக்கோ வந்து ஒரு தனியாக ஒரு இடம், அலுவலகத்துக்கு இடம் இல்லை இது வரைக்கும். எல்லா சங்கங்களும் நிறைய சங்கங்களுக்கு இடம் இருக்குது, நம்ம எங்களுக்கு அப்படி இல்லை. அதனால் அதை அதையும் வந்து நாங்கள் மனுவாக கொடுத்துருக்கோம். அது பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம இந்த இதை தாண்டி நாங்கள் பென்ஷன் ஸ்கீம் அதுக்கான ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து பேசியிருக்காங்க, அதுக்கான என்னென்ன முறைகள் சொல்லியிருக்காங்க. அது இந்த ஜனவரி மாதம் நாங்கள் இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். அனௌன்ஸ்னால் அந்த ஃபார்ம் கொடுத்துருவோம். அவங்க ஃபில் பண்ணி என்ன எங்கே கொடுக்கணுன்றது நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அதுக்கப்புறம் சின்னத்திரை நடிகர் சங்கமே ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அரசு மூலமாக கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் செய்கிறோம். இதை தாண்டி ஒரு இருபத்தேழு பேருக்கு இருபத்தெட்டு பேருக்கு எங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு, அதாவது எழு இது வந்து இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து ஐம்பத்தெட்டு வயசு முடிஞ்சால் போதும், நம்ம கவர்மெண்ட் அரசு பென்ஷன் ஸ்கீம். இப்போ நாங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்துல வந்து எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க, அவங்கள இந்த எழுந்து நடக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சேர்ந்து மாதம் மாதம் எங்களால் முடிஞ்சதுன்னு சொல்லி ஒரு இடத்துல நாங்கள் வாங்கி ஐநூறுரூவா ஐநூறுரூவா இந்த ஜனவரி மாதம் அது ஒரு இதாக பண்ணுறோம், கொடுக்குறோம். கண்டினியூவாக வருஷம் மாதம் மாதம் அவங்களுக்கு அந்த தொகை போயிடும். அந்த மாதிரி.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.